ஜெய் சாய்ராமா.
ட்ரை.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ரா ரா
டீ காப்பி சாப்பிட்டீங்களா?
ரா பாபு.
இவர் போய் நான் சொல்லிடுறேன். வணக்கம் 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 வணக்கம். இவன் ஃபஸ்ட்டு சொல்லணுமா? அது அவசர அவசரம் வரான்.
கூட்டம் கூட்டம் கூட்டம்
கேமரா ஆன் பண்ணு. சரி சரி, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. போதும் போதும், கால் வலிக்கும் உங்களுக்கு.
கூட்டம் கூட்டம்.
சாய்ராமா வா. போதும், இங்கே உட்கார், இங்கே உட்கார், இங்கே உட்கார். போதும் போதும், கிட்ட போதும், இங்கே உட்கார், போதும்.
பண்ணு ஃபோன் வந்துட்டா
சொல்லு. ஆ என் கூட பேசுகிறேன்.
சா பண்ணு ஃபோன்
ஆ ரைட், ஓகே ஓகே. தள்ளி போக்க, தள்ளி போக்க வாங்கன்னு சொல்லு. ஆமாம், வணக்கம் சொன்னியா?
ஃபோன் ஃபோன்
ம், உன் ஃபோனை காமி, உனக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
the phone the phone. வணக்கம்
ஆ
வணக்கம். அப்பா நாளைக்கு நிக்க நீ நிக்க நாளைக்கு நாளைக்கு நிக்க காப்பி நைட்டி இட்லி சாப்பாட்டு தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு லட்டு பின் வகை வகை சிக்கப்புக்காய் தக்காளிப்பூ தக்காளிப்பூ போடுற போடுறப்பு போடுறி போட்டுட்டு போடுறி போட்டுட்டு கங்கக்காய் முக்கக்காய் அவக்காய் கொத்தமல்லி கொஞ்சமல்லி கோவ கோக்காய் கத்திரிக்காய்
அம்மா
கத்திரிக்காய்.
சொல்லு.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நான் இதோட நிறுத்திப்பேன். ஆனால் சூரி நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டேன், அம்மா அப்பா நல்லா இருக்காங்கன்னு கேட்குறான் பாருங்கள். அதெல்லாம் ஒரு மனசு வேணும். நம்மளுக்கு ஃப்ளூயண்ட்டாக வரல. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அவ்வளோதான். ரைட், ஓகே, பரவாயில்ல. அது தெலுங்கு பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது. என்ன சொல்ல வந்தேங்க? ஆ, இப்போ walking போயிட்டு வந்தேன்.
Di Baba.
கொஞ்ச நேரம் வாக்கிங் போயிட்டு மேலே போயிட்டு கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். வாக்கிங் போகிறது எனக்கு பெரிய பிரச்சனை இல்லைங்க. ஏழு கிலோ எட்டு கிலோ கம்மியானவன் அவன். அந்த முதுகு தான், முதுகு தண்டு கீழே வலிக்குது. டாக்டர்கிட்ட போகிறதா தனியாக சரியாக போகிறதா தெரில. சூர்யா விட்டும் போக முடியாது. இதெல்லாம் தேவ ரகசியம். ஒரு குட்டி கதை சொல்லிட்டேன். எனக்கு ஷேவ் பண்ண பாருங்க.
Babu గమ్ముండా బాబు.
இல்லை வெள்ளை தாடி
ఫమ్ వచ్చిందా బాబు?
இங்கே பாரு.
బాబు ఫమ్ వచ్చిందా బాబు?
இப்போலாம் ஷேவ் பண்ண சொன்னால் அழகாக இருக்கும்.
గమ్ముండా.
ஷேவ் பண்ண சொன்னான்
ఫమ్ వచ్చిందా బాబు?
என்ன திட்டுறான் பாருங்க.
బాబు ఫమ్ వచ్చిందా బాబు?
சரி சரி, ஓகே ஓகே,
మీకు ఎందుకంటే కమ్ముడ్రా బాబు.
சரி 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 சரி. நான் பேச மாட்டேன், உன்னே பார்த்துட்டு இருப்பேன்.
మీకెందుకెందు కమ్ముడ్రా? కాయ కాళ్ళు గమ్ముడ్రా బాబు. కాయ కాళ్ళు కెంది కెంది గమ్ముడ్రా బాబు.
இந்த காலத்தில் நல்லது செய்யவே முடியாது.
బాబు ఫమ్ వచ్చిందా బాబు తోన్.
நானா மீ தவு சோப்பு. ஐயோ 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 ஐயோ,
అయ్యో అయ్యో
நான் சொல்கிறது கேளு.
బాబు కొళ్ళు ముట్టాయి ఉందా? ఫమ్ వచ్చిందా బాబు?
மீ தவுஸ்.
బాబు గమ్ముడ్రా బాబు.
சரி சரி, ஓகே, சேவ் பண்ணல. ஓகே, சனிக்கிழமை சேவ் வரியா? மோட்டரை போடுறியா? சரி பேசு, நான் மோட்டார் சொல்லிட்டு வந்துடுறேன். வீட்டுக்கு வர சொல்ல எல்லாரையும் உன்னை பார்க்கறது.
బాగా వేడు
வீட்டுக்கு வந்தா என்ன தருவ?
பம்பம். ரெண்டு வாங்க ரெண்டு வாங்க
மணி.
ரெண்டு வாங்க.
அப்புறம் மணிஷ் அம்மா, மணிஷ் அம்மா உன்னை ரொம்ப கெட்டதாக சொன்னாங்க.
ம்
உங்ககிட்ட ஃபோன் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அப்புறம் காயத்ரி சிஸ்டர் எப்படி இருக்குன்னு கேட்டியா? பிரியா சிஸ்டர் எப்படின்னு கேட்டியா?
நாளைக்கு ம்
ஆ, அதுல்யா, அதுல்யா பாட்டின்றவங்க, அதுல்யா அதுல்யா பாட்டி அவங்க அம்மா. ஆ,
ட்ரா ட்ரா பே வாட்சி கோட்டு மக.
ஓ பிரியா வாட்சி கொடுத்தாங்களா? Thanks சொன்னியே.
தெகு
அது பட்டா இருந்துச்சு, அது காதோட வந்ததால் இப்போ என்ன பண்ணோம், நான் சனிக்கிழமை போனால் சூரியக்கு ஒரு வாட்ச் வாங்கி வரணும். அது பட்டை போட முடியாது. இவன் போட்டு வலிக்கிறப்போ டைட்டாக வச்சப்போ அந்த காது இருக்கு இல்லையா, அந்த பின்னர காது உடஞ்சிருச்சு. அவர் சொல்லிட்டார் இது போட முடியாதுன்ட்டு. அது நல்லா தான் இருக்கு, ஆனால் ஒன்றும் பண்ண முடியல. இப்போ சனிக்கிழமை நான் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை டி நகர் போனால் உங்கள் வாட்ச் வாங்க வரேன்.
தாண்டு
ம்
மின்ன பாபு பட்டை தாண்டு
ஸ்டாண்ட் அப்புறம் ஸ்டாண்ட் ஆடி ஆடி வந்துச்சு, அது ஒன்றும் பண்ண முடியாது. ம் காயத்ரி சிஸ்டர் எப்படின்னு கேளு. காயத்ரி இதுவா ஸ்மைலிங் ஃபேஸ்.
காய பன்னன்
மனசுக்குள்ளே அழுதாலும் வெளியே சிரிக்கணும் இல்லையா? அப் அப் சரி, இவனை வச்சு நான் படுற பாடு இருக்குங்களே, நக்கலாம் பாருங்க. இந்த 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 நக்கு நக்கு நக்கு. ஆ ஆ கை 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 அடிபட்டுருடா, கை அடிபட்டுருடா, கை அடிபட்டு காமிக்கிறேன். இங்கே பாரு, ஆ ரத்தம் கட்டின்னு இருக்கு. இங்கே பாரு, அந்த மேலே கபோர்டில் கை நொறுக்குன்னு இருக்கு நேற்று. இங்கே பாருங்க, ரத்தம் கட்டின்னு இருக்கு, தெரியுதுங்களா? பொட்டு மாதிரி. கை வச்சாலும் வலிக்குது. சரி, நான் சொல்கிறது கேளு, நான் சொல்கிறது கேளு. யாருக்கும் நண்பன் இதுதான் இரு, நான் பேசுகிறேன். உன்னை பிடிச்ச பாட்டு நான் சொல்லிட்டேன். உனக்கு பிடிச்ச பாட்டு என்ன பாட்டு சொல்லு. ஊன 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 இங்கே ஊனையா இருங்கோ, உடம்பில் உள்ள குறைகள் எல்லாம் ஊன இல்லைங்கோ. இது உண்மை நல்ல பாட்டு இது. உள்ளம் நல்லா இருந்தா ஊன ஒரு குறையில. உன்னை சொல்லடா, உன்னை சொல்ல, உன்னை சொல்ல. ஏங்க நான் நல்ல சரி சரி, நான் இவனை சொல்லிங்க. இந்த பாட்டு அருமையான பாட்டு.
வேடுற பாட்டு
இதில் இந்த லைன் மட்டும் கேளு. கஞ்ச பைய எல்லோருமே கண்ணிருந்தும் ஊனோ.
வேடுற பாட்டு வேடுற பாட்டு வேடுற பாட்டு.
அது கண் வேற பாட்டா, வேற பாட்டா. காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன், கண்மணி உன்னை நான் கருத்தினில் நிறைத்தேன், உனக்கே உயிரானேன் என்னாலும் என்னை நீ மறவாதே.
பாபு இச்சி
ஆ டைம் ஆகுது, டைம் ஆகுது.
பாபு டைம்
ஓகே பாய் சொல்லிட்டு, பாய் சொல்லிட்டு.
பாய்.
பாத்ரூம் போகணும், சாப்பிட்ணும், பாத்ரூம் போயிட்டு பாய் பாய் பாய்.
ஐயோ டூ டூ
டூ பார்த்தீங்களா, நான் முடிய இவரும் முடிச்சிடலாம். ரெண்டு டைம் ஆகுது எனக்கு, அடுத்தடுத்த வேலைகள் பார்க்கணும். பாய் பாய் சொல்லு, பாய் பாய் பாய்.
பாய் பாய் பாய்.
இரு இரு, மெசேஜ் வந்தா பாரு, கண்ணு தெரியல எனக்கு. அடிக்கடி இந்த ஃபோன் வருதாங்க.
எந்த கோழி எந்த இச்சி
Okay bye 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 bye.
Bye bye bye.
அடுத்த வீடியோவில் டிஃபன் எதனா பண்ண, டிஃபன் சாப்பிட்டுன்னு ஒரு அருமையான கதை, தேவ ரகசியம். அந்த கதை வந்து ஒரு பாகவதர் சொல்கிறாரு, அதை நான் கேட்டேன், பெஜாராயிட்டேங்க. அதான் தேவ ரகசியம்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா? அடுத்த வீடியோவில் அந்த தேவ ரகசியம் கதையை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகேவா? மேலே போய்ட்டு சொல்கிறேன். இவங்ககிட்ட சொல்ல முடியாது. பாம் பாம்னு அடிப்பான், டாம் டாம் கத்துவான் இல்லையா? சரி okay, bye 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 சொல்லு. பை ஃப்ளைங் கிஸ் கொடுத்துரு, பாய் சொல்லு. ஆ அவங்க பேரை சொல்கிறேன், அதுல்யா.
ஐயோ டூ டூ.
ஆ எப்படி இருக்குன்னு கேளு.
அதுல்யா அதுல்யா கேட்டாங்க ஒன்று. அதுல்யா குட்டி பொண்ணு. அதுல்யா அது யா அதுல் ஆ அவங்க ஒரு திருப்பதி போயிட்டு வந்த வீடியோ வந்து என் டிஸ்கிரிப்ஷனில் போட்டேன்.
அது யா அது யா.
ரொம்ப நல்லா நல்லா போயிருக்கு. ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு வியூஸ் போயிருக்கு. ரொம்ப thanks சொல்லியிருந்தாங்க. ஓகேம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி நீங்கள் வெளியே ட்ராவல் பண்ண வீடியோ இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம். ஓகேவா? எல்லாருக்கும் வெளியே ட்ராவல் பண்ண வீடியோ எல்லாருக்கும் பிடிக்கும். பாய், ஆல் the best. நல்லா பண்ணுங்கள் YouTube.
Bye
எல்லாருமே யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுங்க தான் சொல்கிறேன். நம்மளுடைய மெமரிஸ் எல்லாம் இப்போ நான் ஒரு இருபது வருஷம் கழிச்சு நான் நான் இவன் நானும் இவர் போனோம் இவன் பண்ண தெரியாது. இருபது வருஷம் கழிச்சு நீங்கள் எங்களை பார்ப்பீங்க, இல்லாட்டி எங்கள் ஒய்ஃப் பண்ண பார்ப்பாங்க பாருங்க பார்த்துருக்காங்க. ஸோ நம்ம மெமரிஸ் எல்லாம் அப்படியே இருக்கும். Bye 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 bye.
bye bye bye
நான் ஆஃப் பண்ண எட்ட மாட்டேங்குது. முருகா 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 முருகா. பாய் சொல்லு.
bye bye bye. ஐயோ வாங்க வாங்க வேண்டும்.